ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தென்கொரியா, சீனா, ஜப்பான் பங்கேற்கும் உச்சி மாநாடு. ரஷ்யாவில் ஊழல் குற்றச்சாட்டில் மேலும் இரண்டு இராணுவ அதிகாரிகள் கைது. gaza வில் உள்ள மசூதி மீது Israel கொடூர ஏவுகணை தாக்குதல், பதினாறு பேர் பலி. இந்தியா மேலும் அணு உலைகள் கட்ட உதவி செய்ய தயார் ரஷ்யா. ரஜினிகாந்துக்கு கோல்டன் விசா வழங்கியது ஐக்கிய அரபு அமீரகம். விண்வெளிக்கு பயணம் செய்ய உள்ள சுனிதா வில்லியம்ஸ் திகதி அறிவிப்பு. கியூபாவுக்கு எதிரான தடையை நீக்குமாறு அமெரிக்காவிடம் கோரும் இலங்கை. Israel உக்கு சொந்தமான துறைமுகம் மீது தாக்குதல். பிறந்த இடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்ட ஈரான் ஜனாதிபதி, அறுபத்தி எட்டு நாடுகளின் தலைவர்கள் அஞ்சலி. gaza வில் உள்ள மசூதி மீது Israel கொடூர ஏவுகணை தாக்குதல், பதினாறு பேர் பலி. Israel hamas இடையேயான போர் நீடித்து வரும் நிலையில் palastine த்தின் மேற்கு கரையில் உள்ள மசூதியை குறிவைத்து Israel கொடூர தாக்குதலை நடத்தியிருக்கிறது. gaza முனையின் மேற்கு கரையில் எகிப்து எல்லையோரம் அமைந்துள்ள அல் சக்ரா மசூதியில் hamas அமைப்பினர் பதுங்கியிருப்பதாக கூறிய Israel இந்த கொடூர தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதனால் அந்த மசூதியை குறிவைத்து Israel தாக்குதல் நடத்தியதில் ஆளில்லா விமானங்களை அனுப்பியும் சரமாரி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் பொதுமக்கள் உட்பட பத்து குழந்தைகள் பதினாறு பேர் மொத்தமாக கொல்லப்பட்டதாக அரபு நாட்டின் செய்தி நிறுவனங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்தியா மேலும் அணு உலைகள் கட்ட உதவி செய்ய தயார் ரஷ்யா. இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள கூடங்குளத்தில் ரஷ்யா உதவியுடன் அணு உலைகள் கட்டப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ஆறு லைட் வாட்டர் அணு உலைகள் கட்டுவதற்கு இரு நாடுகளும் ஒப்பந்தம் செய்திருக்கின்றன. ஒவ்வொரு அணு உலையும் தலா ஆயிரம் மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் திறன் கொண்டது. இந்த திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் அணு உலை செயல்பட தொடங்கியது. இரண்டாவது உலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வந்தது. மேலும் இரண்டு அணு உலைகளுக்கான வேலை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்தியா வேறு இடத்தில் அணு உலை கட்ட நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கின்றோம் என ரஷ்யாவின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் அலெக்சே லிகாசெவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் அலெக்சே லிகாசெவ் இந்தியாவின் அணுசக்தி கமிஷன் தலைவர் அஜித்குமார் மெஹந்தியை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் தொடர்ச்சியாக அவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுத சக்தியை அமைதியான நோக்கங்களுக்காக பயன்படுத்த இந்தியாவோடு எங்களுடைய ஒத்துழைப்பை நீட்டிக்க தயாராக இருக்கின்றோம். இது ரஷ்யாவால் வடிவமைக்கப்பட்ட உயர்திறன் கொண்ட அணு உலைகளை இந்தியாவின் மற்றொரு இடத்தில் கட்டுவதற்கானதையும் உள்ளடக்கியதாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் மும்பையில் கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற செய்தி மாநாட்டின் போது ரஷ்யாவின் அணு உலைக்காக கூடுதலான இடங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
Israel உக்கு சொந்தமான துறைமுகம் மீது தாக்குதல். palastine எல்லையில் அமைந்துள்ள ஈலாட் துறைமுகத்தின் மீது ஈராக் இஸ்லாமிய போராளிகள் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செங்கடலில் Israel உக்கு சொந்தமான ஒரே துறைமுகமான ஈலாட் துறைமுகத்தின் மீதான இந்த தாக்குதல் gaza பகுதியிலுள்ள palastine மக்களுக்கு ஆதரவை வெளிக்காட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை palastine மக்களுக்கும் hamas அமைப்பினருக்கும் ஆதரவை தெரிவிப்பதற்காக பல தடவைகள் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மற்றும் ஈராக் இஸ்லாமிய போராளிகள் அவ்வப்போது Israel உக்கு சொந்தமான இடங்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விண்வெளிக்கு பயணம் செய்ய உள்ள சுனிதா வில்லியம்ஸ் திகதி அறிவிப்பு. சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த மாதம் விண்வெளி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தெரிவித்திருக்கின்றது. எதிர்வரும் ஜூன் முதலாம் திகதி பகல் பன்னிரண்டு இருபத்தைந்து மணிக்கு இந்த பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளது எனவும் இரண்டு ஐந்து ஆறு ஆகியவை மாற்று திகதிகளையும் அறிவித்திருக்கிறது. விண்வெளியில் அதிக முறை நடந்த பெண் என்ற சாதனைக்கு சொந்தக்காரரான சுனிதா வில்லியம்ஸ் இதற்கு முன்னர் முன்னூற்று இருபத்தி ஒரு நாட்கள் விண்ணில் கழித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தென்கொரியா, சீனா, ஜப்பான் பங்கேற்கும் உச்சி மாநாடு. தென்கொரியா, சீனா மற்றும் ஜப்பான் நாடுகளிடையேயான முத்தரப்பு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. அதன்படி அந்த நாடுகளின் தலைவர்கள் ஆண்டுதோறும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் கொரோனா தொற்றுக்கு பிறகு இந்த சந்திப்பு நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது கொரோனா தொற்று பாதிப்பு குறைந்து இயல்பு நிலை திரும்பியதால் இந்த முத்தரப்பு உச்சி மாநாடு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெற இருக்கின்றது. அதன்படி இந்த ஆண்டுக்கான முத்தரப்பு உச்சி மாநாடு தென்கொரியா தலைநகர் சியோலில் நடைபெறுகிறது. இதில் தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல், சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் ஜப்பான் பிரதமர் புயூமி கிஷிடா ஆகியோர் சந்திக்க உள்ளனர். அப்பொழுது தென் சீன கடல் விவகாரம், கொரிய தீபகற்பத்தில் நிலவும் பதற்றம் உள்ளிட்டவை குறித்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அங்குள்ள ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஜினிகாந்துக்கு கோல்டன் விசா வழங்கியது ஐக்கிய அரபு அமீரகம். ஐக்கிய அரபு அமீரக அரசு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் சாதனையாளர்களை கௌரவிக்க கோல்டன் விசா வழங்கி வருகிறது. கோல்டன் விசா வைத்திருப்பவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் குடிமகன்களாக கருதப்படுவார்கள். இந்திய நடிகர்கள் பலருக்கு ஐக்கிய அமீரகத்தின் கோல்டன் விசா வழங்கப்பட்டிருக்கின்றது. நடிகர்கள் சஞ்சய் தத், ஷாருக் கான், மம்மூட்டி, மோகன்லால், பிருத்விராஜ், துல்கர் சல்மான், கமல்ஹாசன் ஆகியோர் கோல்டன் விசா பெற்றிருக்கின்றனர். நடிகைகள் மீரா ஜாஸ்மின், த்ரிஷா, ஜோதிகா, அமலா பால், லட்சுமி ராய், காஜல் அகர்வால், பாடகி சித்ரா மற்றும் இயக்குனரும் நடிகருமான ஆர் பார்த்திபன், நடிகர் விஜய் சேதுபதி ஆகியோருக்கும் அமீரக அரசு கோல்டன் விசா வழங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்துக்கு கோல்டன் விசா வழங்கி ஐக்கிய அரபு அமீரக அரசு கௌரவப்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக ரஜினிகாந்த் குறிப்பிடுகையில், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசிடமிருந்து விசா அங்கீகாரம் பெற்றதற்கு பெருமைப்படுகிறேன் என தெரிவித்துள்ளார். ரஜினிகாந்த் கோல்டன் விசா பெற்றது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கியூபாவுக்கு எதிரான தடையை நீக்குமாறு அமெரிக்காவிடம் கோரும் இலங்கை.
அமெரிக்காவினால் வெளியிடப்பட்டுள்ள பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலிலிருந்து கியூபாவை நீக்கம் செய்ய கோரும் பிரகடனத்துக்கு இலங்கை ஜனநாயக ஒன்றியங்களின் கூட்டுக்குழு தனது ஆதரவை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. கியூபாவை தன்னிச்சையான பட்டியலில் சேர்ப்பது அரசியல் நோக்கங்களை கொண்டுள்ளதோடு கியூபா மக்களுக்கு கடுமையான பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்று கூட்டுக்குழு தெரிவித்திருக்கின்றது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் கியூபாவின் முழு ஒத்துழைப்பை அமெரிக்கா அங்கீகரிக்க வேண்டும். அதே நேரம் கியூபாவை நியாயமற்ற பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும். இதேவேளை கியூபாவுக்கு எதிரான அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு கொள்கைக்கு எதிராக குரல் கொடுக்கும் இலங்கையின் பல்வேறு அமைப்புகள் உலகளாவிய கோரிக்கைகளுடன் இணைந்து கியூபாவை அநீதியான பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளன. மேலும் இலங்கையின் இடது ஜனநாயக முன்னணி மற்றும் இலங்கை கியூபா நாடாளுமன்ற நட்புறவு சங்கம் ஆகியவையும் அமெரிக்க அரசாங்கம் கியூபாவுக்கு எதிராக கடைபிடித்து வரும் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளன. பிறந்த இடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்ட ஈரான் ஜனாதிபதி, அறுபத்தி எட்டு நாடுகளின் தலைவர்கள் அஞ்சலி. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் உடல் மசாத் நகரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்ராஹிம் ரைசி பிறந்த அதே மசாத் நகரில் சமன் அல் ஹஜ்ஜாஜ் அலி பின் மூசால் ராஜாவின் ஷெரீப் ஆலயத்துக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். ரைசியின் இறுதி பயணத்தில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு சுமார் முப்பது லட்சம் பேர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களது கையில் ஈரானின் கொடியும் ரைசியின் படங்களும் காணப்பட்டன. உலகெங்கிலும் உள்ள சுமார் அறுபத்தி எட்டு நாடுகளின் தலைவர்கள் மற்றும் ராஜதந்திரிகளும் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தியதாக கூறப்படுகிறது. இதில் இந்திய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இடம்பெற்றுள்ளார். மேலும் கத்தாரின் எமீர் Tamim bin Hamad Al Thani, Iraq பிரதமர் முகமது சியால் சுடானி மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப், பல நாடுகளின் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் ஈரான் சென்றடைந்தனர். தலிபான் துணை பிரதமர் முல்லா பரதார், hamas அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் பிரதிநிதிகளும் ரைசிக்கு பிரியாவிடை அளிக்க வந்திருந்தனர். ஈரானின் உச்ச தலைவர் சையத் அலி ஹொசைனி கமேனி தெஹ்ரானில் ஜனாதிபதி ரைசிக்கு தனது கடைசி பிரியாவிடையை வழங்கியிருக்கின்றார். முன்னதாக புதன்கிழமை இப்ராஹிம் ரைசி மற்றும் பிற அதிகாரிகளின் இறுதிச் சடங்குகள் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியின் தலைமையில் தொடங்கியிருந்தது. அவர் ரைசிக்காக பிரார்த்தனை செய்தார். இதனை காண நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தெஹ்ரானை அடைந்தனர். ஊர்வலத்தில் ஈரான் நாட்டு பிரஜைகள் கருப்பு உடை அணிந்து கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இறந்தவர்களின் சவப்பெட்டிகள் தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டன. இந்த சவப்பெட்டிகள் ஈரானிய கொடியில் சுற்றப்பட்டிருந்தன. இவற்றில் இறந்தவர்களின் புகைப்படங்கள் ஒட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் ஊழல் குற்றச்சாட்டில் மேலும் இரண்டு இராணுவ அதிகாரிகள் கைது. ரஷ்யாவில் உள்ள இராணுவ உயர் அதிகாரிகள் பெரிய அளவில் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனை அடுத்து அதிபர் புதின் ஐந்தாவது முறையாக பொறுப்பேற்ற பின்னர் நாட்டின் பாதுகாப்புத்துறை மந்திரியாக இருந்த செர்சி சோய்கு மாற்றப்பட்டார். பின்னர் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டன.
அதன்படி கடந்த வாரம் இராணுவ தளபதி இவான் போபோவ் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். மேலும் அவரது வீட்டில் போலீசார் நடத்திய சோதனையில் சுமார் எட்டு கோடி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது மேலும் இரண்டு இராணுவ அதிகாரிகளை ஊழல் குற்றச்சாட்டில் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்ய படைகள் உக்ரைனில் சண்டையிடும் நேரத்தில் லாபகரமான இராணுவ ஒப்பந்தங்களை வழங்குவதில் செய்கின்ற ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு பெரிய முயற்சியை இது காட்டுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.